ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஒரு பிகினர்ஸ் அப்படின்னா இண்டெக்ஸை வந்து நம்ம வந்து எப்படி ஒரு support resistance எடுக்கிறது, ஸோ அதை நம்ம வந்து ஃபர்தராக நம்மளோட ட்ரேடிங்க்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்காதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ நம்ம maximum option mathematical course. So இந்த கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து ஒரு சில லெவல்ஸ் எடுப்போம். அந்த லெவல்ஸை வந்து நம்ம வந்து ட்ரேடிங்க்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபர்தராக இதில் வந்து இருக்கும். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இண்டெக்ஸில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இண்டெக்ஸில் ஒரு support resistance அப்படின்னா எப்படி எடுக்கலாம் அப்படின்னா வந்து மினிமம் வந்து ஒரு ஒரு தேர்ட்டி மினிட் டைம் ஃப்ரேம் போதும். ஓகேவா? ஸோ முப்பது நிமிஷம் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் வந்து எந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து ஒரு மொமெண்டம், அதாவது எந்த இடத்துலேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். எந்த இடத்துலேருந்து மார்க்கெட் வந்து கீழே இறங்கியிருக்கு ஸோ ஃபர்தராக அப்படிங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா இந்த ஆஃப் அன் அவர் டைம் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் வந்து சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ நமக்கு ஆக்ட் ஆகும். அதை ஒருவேளை இன்கேஸ் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் கொடுக்கு அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஒரு ரேஞ்ச், புதுசாக ஒரு ரேஞ்சு க்ரியேட் பண்ணி மார்க்கெட் ஒரு அந்த பிரேக் அவுட் டவுனில் நடக்குதா அப்பில் நடக்குதான்னு பார்த்துக்கிட்டு ஸோ அதை வந்து நம்ம அடுத்த ரேஞ்சுக்கு மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். ஓகேவா? சரி, இப்போ இது வந்து ஒரு ப்ரீவியஸில் ட்ரேட் நடந்த ஒரு செஷன் வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்னைக்கு ட்ரேடு, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி. ஓகேவா? ஸோ நான் பத்தாம் தேதி நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம ஒன்பதாம் தேதி மார்க்கெட் வந்து என்ன மாதிரி ட்ரேட், ஒரு ஆஃப் அன் அவர் டைம் ஃப்ரேமில் என்ன மாதிரி ட்ரேட் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ அதோட ஹை, ஸோ அந்த ஆஃப் அன் அவர் அரை மணி நேரத்தோட ஹை மார்க்கெட்டில் நம்ம மார்க் பண்ணுறோம், அதோட லோவை மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ மார்க்கெட் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இப்போ இங்கே இது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட், அதாவது இந்த ட்ரேடில் நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டிசம்பர் பத்தாம் தேதி நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து ஒன்பதாம் தேதி அந்த லெவல்ஸ் நம்ம எடுக்கிறோம். ஸோ இதோட high half an hour time frame எடுத்துட்டு இதோட ஹையை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம், லோவை மார்க் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஓகே, இப்போ மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இன்கேஸ் இந்த ஹையை கட் பண்ணுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மார்க்கெட் வந்து அடுத்த பெரிய ஒரு ஒரு ரேஞ்ச் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆஃப் அன் அவர் கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்திருக்கு. ஸோ இதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அதுக்கு அடுத்தடுத்த லெவல்ஸ் ஒரு ரெண்டு மூணு லெவல்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாக நம்ம ஆக்ட் ஆகும். ஓகேவா? ஓகே, நம்ம வந்து பத்தாம் தேதி ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கேருந்து இங்கேருந்து நம்ம இந்த fixed range volume profile add பண்ணுறோம். ஆட் பண்ணும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் அந்த சாரி இப்போ ஆஃப் அன் அவர் கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புல்லிஷ் கேண்டில். நம்ம வந்து ஆக்சுவலாக ட்ரேட் பண்ணுறது எப்படி பண்ணுவோம் அப்படின்னா ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேம் தான் நம்ம எடுத்துக்கிடுவோம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா நார்மலாக ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமே நம்ம எடுத்துக்குவோம். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு பத்தாம் தேதி நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் இதோட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் நம்ம வந்து இதில் நோட் பண்ணியிருக்கோம். So value area high, value area low அப்படிங்கிறத விட ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் நம்ம ரொம்ப நோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ மார்க்கெட் மேக்ஸிமம் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணும். நிறையா நாட்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நம்ம இந்த half an hour time frame வச்சுட்டு ஒரு மார்க்கெட் எந்த இடத்துலேருந்து அதிகமாக சப்போர்ட் எடுத்திருக்கு, எந்த இடத்துலேருந்து மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்து கீழே விழுந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோமோ அது எப்படி ஒரு சப்போர்ட்டாக ரெசிஸ்டன்ஸாக நம்ம ஆக்ட் ஆச்சோ அதே மாதிரி இந்த வால்யூம் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ஆக்ட் ஆகும். சரி, ஸோ நம்ம இது வந்து இப்போ பத்தாம் தேதி நம்ம வந்து மார்க்கெட் காலைல ஓப்பன் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ டிசம்பர் பத்து, சரி நம்ம okay, so five minute time frame நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு மார்க்கெட் கரெக்டாக எங்கே ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸாக்டாக வந்து அந்த டிசம்பர் அதுக்கு ப்ரீவியஸ், அதாவது ப்ரீவியஸ் டேவோட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலில் மார்க்கெட் சப்போர்ட் எடுக்குது. ஸோ இங்கே இந்த ஹை இருக்குது, இதோட நேத்திக்குள்ள ஹை இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்தால் இந்த ஹை அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் வந்து சிம்பிளாக நம்மளால் வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை ஈஸியாக நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஒரு அரை மணி நேரம் டைம் ஃப்ரேம் நீங்கள் எடுத்து இந்த அரை மணி நேரம் டைம் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நாளைக்கு மார்க்கெட் என்ன மாதிரி இருக்கும், எந்தெந்த இடங்கள் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அதில் அனலைஸ் பண்ணிவிட்டு ஸோ கூட வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டேட்டா. ஸோ எஃப்ஐஐடிஎஸ் வந்து ஃப்யூச்சர்ஸில் என்ன மாதிரி அவங்க வந்து நேத்திக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க ஃப்யூச்சரில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்க அதோடைய எஃப்ஐஐடிஏ டேட்டா வந்து ஃப்யூச்சர்ஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஸோ அது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். ஸோ அதையும் இதையும் நம்ம வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓகேவா? சரி, ஓகே. ஸோ மார்க்கெட் வந்து இந்த இடத்துக்கு மேலே இப்போ ட்ரேட் ஆகிட்டு ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இப்போ ஏன்னா மார்க்கெட் வந்து இந்த லெவலுக்கு மேலே தான் நிற்கி, ஸோ அப்போ ஸ்ட்ராங் சப்போர்ட் அது. ஓகேவா? அடுத்து வந்து பெரிய இடத்துல வந்து நமக்கு பெரிய சப்போர்ட் அப்படின்னா இந்த இடம். ஓகே, ஸோ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஏன்னா மார்க்கெட் வந்து இந்த இடத்துல இருந்து அதிகமாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கேண்டிலே வந்து நல்ல ஒரு புல்லிஸ் ஆகிடுது. மார்க்கெட் அந்த இடத்துல வந்து நல்ல இதாகிருக்கு, ரிவர்சல் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ மேலே பார்த்தோம்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு லைன் இருக்குது. ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து நல்லா வந்து மார்க்கெட் வந்து கீழே டவுன் ஆகிருக்கு. ஸோ இந்த இடம்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாக ஆகிட்டாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ இந்த இடத்துல இப்போ மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் அப் ஓப்பன் நமக்கு கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு gap up open, so open gap up. அப்போ இந்த இடம் இருக்கு இல்லையா? ஸோ இது ப்ரீவியஸ் ட்ரேட் நடந்த இடத்துக்கும் இதுக்குமான ஒரு சின்ன கேப் இருக்குது. ஸோ இந்த கேப்பை மார்க்கெட் ஃபுல் பண்ண வருமா அப்படின்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? சரி, ஸோ அது இருக்கட்டும். ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை நம்ம எடுத்துட்டோம் இண்டெக்ஸில். ஓகேவா? ஸோ இண்டெக்ஸில் நம்ம எடுத்துட்டோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நேத்திக்கு நமக்கு ட்ரேட் நடந்து முடிஞ்சு இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம வால்யூம் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் எப்படி இருக்குது, எங்கே எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இதில் ஹையை மார்க் பண்ணிட்டோம் நம்ம. ஸோ ஹைக்கு வந்து என்ன பண்ணலான்னா சிங்கோட ஹைக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இந்த லைன் போட்டுக்கலாம். ஓகே, இது லோ. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா five minute time frame change பண்ணிக்கோ. சேஞ்ச் பண்ணிட்டோம். ஹை கட் பண்ணால் அப்போ அடுத்து இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நியர்பையில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோன்னா நமக்கு வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா அப்படிங்கிறது நியர்பையில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ். அப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தாறாயிரத்தி இரநூறு. ஓகேவா? ஸோ இப்போ இருபத்தாறாயிரத்தி இரநூறு மார்க்கெட் வந்து மேலே இந்த ஹையை கட் பண்ணால் மேலே போகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதுக்கு இடையில இந்த ஆஃப் அன் அவர் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்துட்டோம், எதுவும் வந்து மேலே எதுவும் வந்து ஒரு கேண்டில்ஸ் நமக்கு இல்லை. இதுதான் வந்து பெரிய அளவில் நமக்கு வந்து ரிவர்சலான இடம். ஓகேவா? சரி, சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இந்த ப்ரீவியஸ் டேவோட லோ இருக்கும். ஸோ லோ வந்து இருபத்தாறாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸாக பார்த்தோன்னா இருபத்தி ஆறு சாரி மன்னிக்கணும், ஸோ இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மன்னிக்கணும், இருபத்தாறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அப்போ இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது வந்து சாரி இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஸோ நம்ம வந்து ஸ்டை ஸ்ட்ரைக் ப்ரைஸாக பார்த்தோன்னா இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது வந்து ஒரு சப்போர்ட் சோனாக இருக்கும். ஸோ இப்போ மார்க்கெட் இன்றைக்கி க்ளோஸ் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம சொன்னால் அட் the மணி அப்படின்னு இன்றைக்கி நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஸோ அட் the மணிங்கிறது இருபத்தஞ்சி இருபத்தாறு ஐம்பதில் நமக்கு நீங்கள் அட் the money act ஆகுது. ஓகேவா? ஓகே. ஸோ இது வந்து இப்படி சிம்பிளாக நம்ம வந்து ஒரு அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன், கம்பேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவேன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு கேண்டில்லையுமே வந்து எவ்வளவு வந்து எனக்கு டோட்டலாக, அதாவது டெல்டாவை கம்பேர் பண்ணி எவ்வளோ பை நடந்திருக்கு, எவ்வளோ செல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஃபைவ் மினிட் கேண்டில்லையும் நம்ம வந்து இதை பார்க்க முடியும். ஸோ இதுக்கு நான் ஒரு இண்டிகேட்டர் ஸ்பெசிஃபிக்காக வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ நான் அதை நீங்கள் என்ன மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே நம்ம இந்த ப்ரீவியஸ் கேண்டிலில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டோட்டலாக வந்து எவ்வளோ பை நடந்திருக்கு அப்படின்னு வந்து நமக்கு வந்து காமிக்கும். ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா டோட்டல் எவ்வளோ ட்ரேட் நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதில் பை எவ்வளோ நடந்திருக்கு, ஸோ அதில் செல் எவ்வளோ நடந்திருக்கு அப்படி, சாரி மேலே இருக்க செல். ஓகேவா? ஸோ டோட்டல் இந்த ப்ளூ கலர் இது, அதேமாதிரி டோட்டல் பை அப்படிங்கிறது இது. So total sell. So இதை கம்பேர் பண்ணி நமக்கு வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டெல்டா இந்த கேண்டிலில் எவ்வளவு பாசிட்டிவாக இருக்கா, மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இருக்கா அப்படின்னு நமக்கு காமிக்கும். ஸோ இந்த இடத்த இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஃபர்தராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி லெவல்ஸ் எல்லாம் இந்த ஸ்ட்ராங்கான ஒரு வால்யூம் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல், அப்புறம் வந்து இந்த ப்ரீவியஸோட ஸ்விங் ஹை, மார்க்கெட் எந்த இடத்துல பெருசாக வந்து கீழே விழுந்திருக்கு, மார்க்கெட் எந்த இடத்துல பெருசாக மேலே போயிருக்கு. நம்ம ஒரு இன்ட்ராடே ட்ரேடர், ஸோ பெரிய அளவில் நம்ம அனலைஸ் பண்ண வேண்டாம். சின்ன சின்ன நமக்கு ஒரு ஒவ்வொரு ஃபைவ் மினிட் கேண்டிலும் என்ன மாதிரி வந்து ஒரு ட்ரேடிங் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சால் போதும். ஓகேவா? ஸோ அதை படி பார்க்கும்போது அடுத்த கேண்டில் இந்த, அதாவது இந்த இது எப்போ நடக்கணும் அப்படின்னா எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து இது பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கேண்டிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லா இடத்துலையும் இதை பார்க்காம எந்த மா அந்த லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த நம்ம எடுத்தோம் இல்லையா, ஒரு சப்போர்ட் லைன் எடுத்தோம் பார்த்தீங்களா. அப்போ சப்போர்ட் லைனில் இருக்கிறப்போ மார்க்கெட் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு டெல்டா நமக்கு வந்து வருது அப்படின்னா அப்போ அந்த இடம் மார்க்கெட் மேலே மூவ் மூமெண்டம் ஆகிறதுக்காக தயாராகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரி. ஸோ இதில் பாருங்கள், இந்த கேண்டில் பாருங்கள், கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்டர் ஹேமர் மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ ஆனால் இங்கே பாருங்கள், இதில் செல்லிங் தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு கேண்டில்லையும் நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம வந்து எப்படி இதை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஓகே. ஸோ இது ஒரு நான் வந்து யூஸ் பண்ணக்கூடியது. பட் நீங்கள் என்ன மாதிரி ஒரு டூல் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஈஸியாக இண்டெக்ஸில் நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டையோ ரெசிஸ்டன்ஸையோ எடுத்துகிட்டு நம்ம வந்து ட்ரேட் பண்ண முடியும். ஓகேவா? சரி, ஓகே. அப்போ நாளைக்கான support resistance என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ மேலே போகுச்சு அப்படின்னா நமக்கு ஒரே நிமிஷம். ஆ ஸோ இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போ ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட் கீழே வருது அப்படின்னா அப்போ அடுத்து இருக்கக்கூடிய இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட். ஸோ மேலே இருக்கக்கூடியது இருபத்தாறு ஐம்பதுங்கிற ரெசிஸ்டன்ஸ். அப்போ நூறு பாயிண்ட்டுக்குள்ளே மார்க்கெட் வந்து நமக்கு வந்து ஒரு ரேஞ்ச் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கிடுவோமே. ஓகேவா? ஸோ நம்ம எடுத்துக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. ஓகே. இப்போ சரி, நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் கால்குலேஷன், இந்த மேத்தமெட்டிக்கல் லெவல், ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும். ஸோ ஓகேவா, நான் வந்து சொன்னேன் இல்லையா, இண்டெக்ஸில் மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்துக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஃபர்தராக மூவ் மூவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்குவோம். சரி, ஸோ இதில் நமக்கு வந்து மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மேஜர் லெவல் அப்படின்னா எழுபத்தி எட்டு ரூபா அப்படிங்கிறது major level. So major level கீழே ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் அப்படிங்கிறது முப்பத்தி எட்டு ரூபா. செகண்ட் ரிவர்சல் லெவல் அப்படிங்கிறது வந்து பதினேழு ரூபா அப்படிங்கிறதுல ஆக்ட் ஆகும். அதே மாதிரி மேலே ஒரு ப்ரீமியம் கீழே போகும்போது மேலே வரும்போது அதுக்கான ரிவர்சல் லெவல் பாயிண்ட் மாதிரி இதை நீங்கள் பார்க்கணும். ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா அப்போ அது ஆப்போசிட் ப்ரீமியம் புட் ஆப்ஷன் கீழே வரும். ஸோ இது கால் புட், அதாவது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்ளை சொன்னோம் இல்லையா, ஸோ இருபத்தாறாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். இதுக்கு கீழே வர்றப்போ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து இதுக்கு இப்போ இப்போ கால் மேலே போகுதுன்னா புட் ஆப்ஷன் கீழே வரும், புட்டுக்கான இது ரிவர்சல் பாயிண்டாக இதை பார்க்கணும். அதே மாதிரி கால் மேலே போகுதுன்னா கால்க்கான ரிவர்சல் பாயிண்டாக பார்க்கணும். அப்போ கால் மேலே போகுது அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ அப்போ கால் மேலே போகும்போது நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிறது ரிவர்சல் பாயிண்ட். ஓகேவா? ஸோ இப்போ இண்டெக்ஸ் அந்த டைமில் நமக்கு வந்து என்ன மாதிரி இதில் ரெசிஸ்டன்ஸில் நிற்கா சப்போர்ட்டில் நிற்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ அதை இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் கிளாரிட்டியாக இருக்கும், மார்க்கெட் மூமெண்டம் எந்த பக்கம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ சிம்பிளாக ஒரு வேறு பெரிய டேட்டாக்கள் நம்ம எதுவும் இல்லாமல் ஒரு சிம்பிளாக நம்மளால் இந்த மாதிரி பார்த்து ட்ரேட் பண்ண முடியும். ஓகே, ஸோ மேலே இருக்கக்கூடிய மேஜர் லெவல் நூற்றி முப்பது, அடுத்து செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா அப்படிங்கிறது second level. Okay, so F I I D I I data பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அவங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பியரிஸில் தான் நேற்றுக்கு இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து செல்லிங்கில் தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். டிஐ பொறுத்தளவுக்கு ஒரு மிட் புல்லிஸில் இருந்திருக்காங்க. ஸோ ரொம்ப பெரிய புல்லிஸில் அவங்க வந்து மிட் புல்லிஸில் அவங்க வந்திருக்காங்க. ஸ்டாக் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பியரிஸில் டிஐயோடைய டேட்டா கிடச்சிருக்கு நமக்கு. ஓகேவா? சரி, இவங்க ஸ்டாக்கில் வந்து புல்லிஸில் இருக்காங்க. ஸோ இப்போ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த இந்த டேட்டா வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு சைட்வேஸ் மூமெண்டம் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு டேட்டா தான் நான் நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ எப்படி வேணாலும் மார்க்கெட் இருக்கலாம். ஸோ இந்த டேட்டா வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி தான். ஏன்னா வந்து ஸ்டாக்கில் வந்து அவங்க வந்து பை பண்ணுறாங்க, இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து செல்லிங்கில் இருக்கிறாங்க. அதே மாதிரி டிஏ பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் பையிங்கில், அதாவது ரொம்ப பெரிய அளவில் இல்லாமல் ஒரு மினிமம் அளவில் அவங்க வந்து புல்லிஸில் இருக்கிறாங்க. ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பியரிஸில் இருக்காங்க. ரெண்டுமே ஆப்போசிட்டாக தான் எப்போவுமே அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் பார்க்கும்போது மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச் ட்ரேட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது நாளைக்கு. ஸோ எப்படி வேணாலும் இருக்கலாம் மார்க்கெட். இது வந்து இப்போ இருக்கிற டேட்டா, பட் டேட்டா மாறும்போது எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ ரியலில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதான். ஸோ நம்ம வந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்து support resistance நம்ம தெரிஞ்சு இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து இன்னும் கிளாரிட்டியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதான் என்னுடைய இது. ஓகேவா? ஓகே. ஸோ பெரும்பான்மையான நேரங்களில் ஒரு கேண்டிலில் என்ன மாதிரி வந்து நமக்கு வந்து ட்ரேடிங் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரே நம்ம ஒரு இன்ட்ராடே ட்ரேடர் அப்படிங்கும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் இல்லைனா வந்து five fifteen minute five minute என்ன டைம் ஃப்ரேம் நம்ம எடுத்துக்கிறோம், அந்த டைம் ஃப்ரேமில் எப்படி ட்ரேட் நடந்திருக்கு, ஸோ அதை சப்போர்ட்டில் ரெசிஸ்டன்ஸில் வச்சு நம்ம ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ, ஆர்எஸ்ஐ, ஸோ இது ஏதோ ஒரு இண்டிகேட்டர்ஸ், நீங்கள் எனி ஒரு இண்டிகேட்டர் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி support resistance அப்புறம் இந்த மேத்தமெட்டிக்கல் லெவல் இதெல்லாம் வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி உங்களோட ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இண்டிகேட்டர்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு சிக்னல், பை சிக்னலோ செல் சிக்னலோ கிடைக்குன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுவும் அதுவும் கம்பேர் பண்ணி ரெண்டுமே ஒரே இதில் நமக்கு சிக்னல் கிடச்சிருக்கு அப்படின்னா பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து நாளைக்கான லெவல்ஸ். ஓகேவா? ஸோ பை லெவல், சாரி மன்னிக்கணும், மேஜர் லெவல் எழுபத்தெட்டு. ஸோ மேஜர் லெவலுக்கு மேலே போகும்போது அந்த ப்ரீமியம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மேலே இருக்கக்கூடிய நூற்றி முப்பது இரநூத்தி பத்து. அதே மாதிரி மேஜர் லெவலுக்கு கீழே ஒரு ப்ரீமியம் இருக்கும். அந்த கீழே இருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து முப்பத்தெட்டு பதினேழு அப்படிங்கிறத டச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓகே, ஸோ மார்க்கெட் எப்படி இருக்குது, ப்ரீமியம் எங்கே இருக்குது, இண்டெக்ஸில் என்ன மாதிரி ட்ரேட் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத லைவாக பார்த்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.